வணக்கங்க. கோகுலகிருஷ்ணன் முத்துக்கருப்பணனுங்க. மகேஸ்வரி பதினஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு சனிக்கிழமை புரட்டாசி இருபத்தி ஒம்போதாம் தேதி பிறந்திருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா தாராபுரம் ஈரோடு டிஸ்ட்ரிக்குங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா சதயம் பாதம் ரெண்டு, கும்பராசி, கும்ப லக்கணம். லக்னம் சுத்தமாக இருக்குது. ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பாருங்க, எட்டில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. இது சுத்த ஜாதகந்தாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், தம்பி இப்படித்தான் இருக்காங்க. பயோடேட்டா பார்ப்போம். கோகுலகிருஷ்ணன் பதினஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு தாராபுரம், பிஇ இசிஇ முடிச்சிருக்கிறாரு. ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸு, எழுபத்தஞ்சு கிலோ. இவங்க வந்து பார்த்திங்கன்னா சேலரி ஒன்றரை லட்ச ரூபா வாங்குறாரு. முத்துக்கருப்பணன் அப்பா பேர், மெக்கானிக்குங்க. தம்பி பே பாருங்க, அம்மா பேர் மகேஸ்வரி, அப்பா மதர் வந்து டெய்லரு. தாராபுரம். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இவங்க கோயில் வந்து பார்த்திங்கன்னா மருத நாடார், பாப்பனி நாடாருங்க. இவங்க வந்து காணியால சாமிக்கு சேர்ந்தவங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாழ்க வளமுடன்.